Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 24 to 28 மார்ச்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ நர்மதாவுக்கு நல்லபடியாக பார்த்தா எல்லா ஃபங்க்ஷனும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் மேலதாளத்தோட பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லாமே எடுத்துட்டு சீரெலாம் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இதை பார்க்குற மாமாவும் மாமியும் இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு விஜய் இந்த மாதிரி சீரெலாம் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கத்து பார்க்குறாங்க. இப்போ விஜய் கொண்டு வந்துகிட்டு இருக்கோம், இங்கே தாத்தா பாட்டிலாம் ஏற்கனவே இருக்காங்கல்ல. இப்போ இங்கே பார்த்தா காவேரி இவர் சேட்டையை ஆரம்பிச்சிட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா குமரனோட அம்மா பார்த்தா விஜய், அதாவது காவேரியோட புருஷன் தான் முறையாக வந்து சீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா காவேரியோட அம்மா இவரால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னால் பாத்தியா இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி காவேரிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இப்போ பாட்டி விஜய் பக்கத்தில் வந்ததுக்கு என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, இது சீர் பாட்டி, நர்மதாவுக்கு எல்லா சீர் செய்யறதுக்கு எல்லா முறையும் எனக்கு இருக்குது, நான் தானே தாய் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செம்ம கலாட்டாவான ப்ரொமோவாக இருக்குது. அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதுதான். பார்க்கலாம் என்னெல்லாம் குறும்புத்தனம் நம்ம விஜய் பண்ணுறாருன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.